திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. காஞ்சி மாநகரத்தில் வாழ்பவர் அனைவரும் திருவடி பிழைத்தல், அதாவது சிவ அபச்சாரம் தவிர வேறு உலக குற்றங்கள் அனைத்தும் சிவபெருமான் திருவடியை அடைவதற்கான மாதவமாக மாற வேண்டும் என்ற வரத்தையும் அம்மை கேட்கிறாள். அம்மை கேட்ட வரத்தை ஈசன் அருளி உயிர்கள் பசியில் வாடாமல் இருக்க உயிர்கள் அனைத்தும் தர்ம வழியில் செல்வதற்காக இரு நாழி நெல் தருகிறார். அம்மை அந்த இரு நாழி நெல்லை வைத்து காஞ்சிபுரத்தில் 32 அறங்களை வளர்க்கிறார். அந்த 32 அறங்கள் உலகியல் அறங்கள், அருளியல் அறங்கள். முதலில் உலகியல் அறங்கள் பார்ப்போம். மருத்துவமனை அமைத்தல், மருந்து தருதல், மகப்பேற்றினுக்கு உதவுதல், குழந்தைகளுக்கு பால் வழங்கல், குழந்தை வளர்க்க உதவுதல், கல்வி கற்க உதவுதல், அறு சமயத்தோர்க்கு உணவு, சிறையில் இருப்போர்க்கு உணவு, உறவுகள் இல்லாதவர்க்கு உணவு, உறவுகள் இல்லாதவர்க்கு உடை, உறவுகள் இல்லாதவர்க்கு ஈமக்கடன் செய்தல், தாய் குலம் பேணுதல், பிறர் துன்பம் போக்குதல், விலங்கு முதலிய பிற உயிர்கள் இனங்களுக்கு உணவு தருதல், சமுதாயத்தில் தாழ்ந்தவருக்கு உதவுதல், தின்பண்டங்கள் வெற்றிலை பாக்கு முதலியன வழங்குதல். அருளியல் அறங்கள்: திருக்கோயில் பேணுதல், சிவனடியாருக்கு திருவமுது படைத்தல், சிவனடியாருக்கு ஆடை பொருள் முதலான வழங்கல், பிறவி நோயை போக்க உதவும் திருநீறு கண்டிகை முதலான போற்றி பேண உதவுதல், திருமுறை ஓதுவோர்க்குச் சிறப்பு செய்தல், திருநெறிய தமிழ் வழியில் சைவ பெருநெறி தழைத்து வளர உதவுதல், தாம் மேற்கொண்ட சைவ திருத்தொண்டினை முற்றின்றி செய்து வருதல், பசு குலங்களைப் பேணி அச்சம் நீக்கி காத்தல், பசு குலங்களுக்கு உணவு அளித்தல், பசு உராயும் கல் அமைத்தல், ஏழைச் சைவ பெண்களுக்கு திருமணம் செய்வித்தல், காதணி பொன்தாலி முதலிய அணிகலன் ஏழைச் சைவ பெண்களுக்கு வழங்கல், தண்ணீர் பந்தல் அமைத்தல், சாலைகள் சோலைகள் அமைத்தல், திருக்குளம் தோண்டுதல், செப்பம் செய்தல், திருமடம் தேவார மண்டபம் அமைத்தல். இதனை அம்மை பெற்று உயிர்கள் உய்தி பெறும் வண்ணம் நமக்கு அருளினார். திருச்சிற்றம்பலம்.